வணக்கம், good morning, welcome back to Rainman Studio. இது உங்கள் வெங்கடேஷன் ரெயின்மேன் ஸ்டுடியோவின் இனிய காலை வணக்கம். இன்றைய வானிலை நிகழ்வை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் விவரங்களுடன் அனைத்து அப்டேட்டுக்கும் கொடுத்துட்டே இருப்போம். ஸோ இந்த காணொலியில் நம்ம கவனிக்க வேண்டிய மிக முக்கிய விஷயம், 1 டிசம்பர் பொறுத்தவரையிலும் மயிலம் மற்றும் மயிலத்தில் 50 சென்டிமீட்டர் மழை விழுப்புரத்தில், அதே நேரத்தில் பாண்டிச்சேரியில் 43 சென்டிமீட்டர் மழை பதிவாகி இருக்கிறது. 6 மணி நேரத்தில் 30 சென்டிமீட்டர் மழை பாண்டிச்சேரியில் பதிவாகி இருக்கிறது. ஸோ இது மாதிரியான நிகழ்வு தொடரக்கூடும். அதே நேரத்தில் சலனம் பொறுத்தவரை முழுவதுமாக கிராஸ் பண்ணலை அப்படிங்கிறது என்னுடைய கூற்று. வானிலை புகைப்படங்கள் ரேடார் இந்திய வானிலை ஆராய்ச்சி மையத்தை பார்த்தோம் அப்படின்னாக்க அந்த பாண்டிச்சேரி பகுதிகளுக்குள்ளாக மேகங்கள் முழுவதுமாக மூவ் ஆகலை அப்படிங்கிற ஒரு இது வந்து நம்மளால் பார்க்க முடிகிறது. இதன் காரணமாக மழை தொடரும். அதே நேரத்தில் அடுத்த 3 மணி நேரத்திற்குள்ளாக இது முழுவதுமாக கரையை கடந்து உட்புற மாவட்டங்களை நோக்கி செல்லும், ஒரு டீப் டிப்ரெஷனாக கடந்து செல்லும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருப்பதனால பெரும்பாலான பகுதிகளில் கனமழை இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகையால் மக்கள் சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். அடுத்த 24 மணி நேரத்திற்கான வாய்ப்புள்ள மழை வாய்ப்புள்ள பகுதிகள் பற்றின அப்டேட். இந்த மழை பொறுத்தவரையிலும் பாண்டிச்சேரி, விழுப்புரம், திருவண்ணாமலை, தருமபுரி, சேலம், அரியலூர், பெரம்பலூர் மற்றும் கடலூர், மாயவரம், சீர்காழி, காட்டுமன்னார் கோவில் இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். இந்த பகுதிகளில் பலத்த மழைக்கான வாய்ப்பு இருக்கிறது. சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு ஆகிய பகுதிகளில் மிதமான மழை ஒரு சில பகுதிகளில் மட்டும் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள். புதுக்கோட்டை, மதுரை மற்றும் திண்டுக்கல், கோயம்புத்தூர் பகுதிகளில் ஒரு சில பகுதிகளில் மிதமானது முதல் கனமழையும், திருவாரூர், நாகை, காரைக்கால், தஞ்சை, திருச்சிராப்பள்ளி, கரூர், நாமக்கல், ஈரோடு, நீலகிரி மாவட்டங்களில் பரவலாக மிதமானது முதல் கனமழையும் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. உட்புற தமிழக தென் தமிழகத்தில் பொறுத்தவரையும் ஒரு சில பகுதிகளில் லேசான மழையாக இருக்கவே வாய்ப்புகள். கேரளத்தில் பெரும்பாலான பகுதிகளில் மிதமானது முதல் கனமழை பதிவாகும். பெங்களூரு உள்பட மைசூர் உள்பட பகுதிகளுக்கும் இன்று மிதமானது முதல் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆந்திர பிரதேசம் பொறுத்தவரையிலும் நெல்லூர் மற்றும் சித்தூர் மாவட்டங்களில் மிதமானது முதல் கனமழை இருக்க வாய்ப்பு இருக்குது. வேலூர் மாவட்டத்தில் கேட்டிருந்தீங்க, வேலூர் மாவட்டத்திலையும் மிதமானது முதல் கனமழையும், கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலையும் கனமழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கிறது. மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் நம்ம விளக்கமான பதிவுகளுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், bye bye, see you, have a nice day.